Hello viewers, welcome back to Yamuna cooking. இப்போ வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா முனீஸ்வர் பூஜை தான். எங்களோட குலதெய்வம் முனீஸ்வர் தான். இந்த முனீஸ்வருக்கு வந்து நாங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் முதல்ல ஒரு பூஜையை போட்டுருவோம். கம்பல்சரி நீங்களும் வீட்டில் பிரச்சனைனா அவங்கவுங்க குலதெய்வத்தை வருஷத்துக்கு ஒரு தடவையாக கும்பிடுங்க. இல்லை அந்த கோவிலுக்கு மாதத்துக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வரணும். வீட்டில் என்ன பண்ணோன்னா மாடியில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி தள்ளிட்டு மூணு கல் ஃப்ரண்ட்லேயும் ஆப்போசிட் டைரக்ஷனில் ரெண்டு கல்லும் மஞ்சள் பழுக்க பழுக்க மஞ்சள் தடவி குங்குமம் விபூதி வச்சுட்டு அதுக்கு முனீஸ்வருக்கு தேவையானது நூல் உருண்டையை நல்லா மஞ்சள் தடவிட்டு சுற்றிக்கணும் தேவையான அளவு. அப்புறம் வந்து தையலையில் தான் போடணும். தையலையில் பொரிக்கல்ல, காதுவலை கருமணி, அப்புறம் வந்து சுருட்டு, விபூதி, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பானக தண்ணி, மஞ்சள் தண்ணி, வெல்லம் தண்ணி வச்சாச்சு. அப்புறம் வந்து சில பேர் வறுக்கி வைப்பாங்க. வறுக்கிக்கு பதில் இங்கே எங்கள் எங்கள் வீட்டு பழக்கம் என்னென்னா அரிசி பச்சரிசி மாவு ஊற வச்சுட்டு ஆற வச்சுட்டு தூள் பண்ணிக்கணும், வெல்லம் தூள் பண்ணிக்கணும், பிசைஞ்சு தட்டி ரொட்டியாக சுடணும். அந்த மாதிரி ரொட்டியாக சுட்டு சுற்றி வச்சிடணும் இலையில. அப்புறமாட்டு வந்து தேங்காய், ஒரு தேங்காய் வந்து நல்ல தேங்காய் வாங்கி வச்சுக்கணும். கற்பூரம் நிறைய எடுத்துக்கணும். முனீஸ்வர் கற்பூரம் தான் முக்கியம். கற்பூரம் எவ்வளோக்கு எவ்வளோ ஏற்றுறோமோ அவ்வளோக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அதே போல் நாங்கள் என்ன பண்ணோம், க கற்பூரம் ஏற்றி சாமியை கும்பிட்டாச்சு எல்லோரும். முனீஸ்வர் வந்து அவங்க குலதெய்வம்னும் போது கம்பல்சரி அதை கும்பிட்டோன்னா அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. எங்கள் வீட்டில் என்னோடய குழந்தைங்களுக்கு ரொம்ப மாற்றி மாற்றி ஃபீவர் வந்துகிட்டே இருக்குது, மாற்றி மாற்றி ஹாஸ்பிட்டலைஸ், ரொம்ப ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் ஆகிற மாதிரியே இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணோம், ஒரு பூஜையை போட்டோம். அப்புறம் வந்து மேலே பூஜை முடித்ததும் என்ன பண்ணோம், கீழே வந்து வீடை தொடச்சி வீடெல்லாம் மாப் பண்ணிவிட்டு படம் தொடச்சி பிள்ளையார் பூஜைலாம் பண்ணோம் பார்த்தீங்களா. அங்கேயும் கற்பூரம் காமிச்சாச்சு. மேலே ஏற்றிட்டு வந்து கற்பூரம் கீழேயும் காமிச்சாச்சு. மேலே முனீஸ்வர் பூஜை போடுறேன்னா பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே போட்டுடணும். பன்னெண்டு மணிக்கு மேலே போடக்கூடாது பூஜை. அப்புறம் கீழே கற்பூரம் ஏற்றிட்டு மேலே வந்து அந்த நூல் உருண்டையை எடுத்து எல்லாருக்கும் கட்டணும். என் கீழே பையனுக்கு வந்து விபூதி வச்சுட்டு அந்த நூ ஃபஸ்ட்டு வேலையை அந்த நூலை கட்டிட்டேன். இந்த நூலை வந்து கட்டினா நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து இது முனீஸ்வர் இல்லாதவங்களாம் கட்ட மாட்டாங்க. முனீஸ்வர் யாருக்கு இருக்கோ அவங்கெல்லாம் கட்டிக்கலாம், பிரச்சனையே இல்லை. அது முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் நைட்டு வந்து காட்டேரி தான். மத்தியானம் குக் பண்ணி சாப்பிட்டாச்சு, முடிஞ்சிச்சு. அதுக்கு அடுத்து தான் நைட்டு காட்டேரி சாமி. எங்களுக்கு வந்து காட்டேரி இருக்குது. முனீஸ்வர் கும்பிட்டதும் நைட்டு வந்து காட்டேரி கும்பிடுவாங்க. நாங்கள் வந்து உடம்பு சரியில்லாமல் வீட்டில் வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கிறதுனால நாங்கள் பூஜை போடுறதுனால பால் பூஜை தான் போட்டோம். நாங்கள் வந்து காவு கொடுத்து பூஜை போடலை. நெக்ஸ்ட் டைம் போடும்போது காவு கொடுத்து பூஜை போடுவோம். அந்த படையலுக்கு வந்து நம்ம ஈவினிங்கே சுத்தமாக இருந்தாலும் சுத்தமாக செஞ்சு வச்சிடலாம். வச்சுட்டு நைட் ரெடி பண்ணிக்கலாம். சிக்ஸ் தேர்ட்டி போல் நாங்கள் பண்ணோம். இந்த படையலுக்கு என்னென்ன வச்சோன்னா நாங்கள் வந்து ஒயிட் ரைஸு, கத்திரிக்காய் காரக்குழம்பு, கொழுக்கட்டை, முருங்கைக்கீரை பொரியல், முட்டை, இது மட்டும் தான் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம வந்து வேண்டுதல் இருக்குது, அதே போல் வந்து கல்யாணத்துக்கு பண்ணுறோம், காது குத்தலுக்கு பண்ணுறோன்னா நம்ம என்ன பண்ணோம், இப்போ கருப்பு புடவை வச்சு காவு கொடுத்து பூஜை பண்ணோம். கல்யாணத்துக்கு பண்ணும்போது காவு கொடுக்கக்கூடாது. காது குத்தும் போது எதனா பண்ணும்போது கம்பல்சரி வந்து காவு கொடுத்து தான் பூஜை பண்ணணும். ரொம்ப நல்லது. யார் யாருக்கெல்லாம் வந்து காட்டேரி இருக்குன்றது சொல்லுங்கள். அதே போல் என்னோடய அம்மா வீட்டில் வந்து இச்சேரி இருக்குது. இங்கே இச்சேரி கிடையாது. அது வந்து இந்த காட்டேரி முடிச்ச அப்புறம் நைட்டுக்காக வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு இச்சேரி கும்பிடுவாங்க. அது அதுவும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து சாமி கும்பிடும்போது ஒரு பெரிய திருப்தியாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டில் எந்த கஷ்டமும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். அதே போல் உங்கள் வீட்டிலே பிரச்சனையாக இருந்தால் நீங்களும் வந்து இந்த குலதெய்வ சாமியை கும்பிட்டுக்குங்க, உங்களுக்கும் நல்லதே நடக்கும். நான் உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.